சப்தமி அன்று சப்தமாதர்கள் என அழைக்கப்படும் சப்தகன்னியர் வழிபாடு மிகவும் பலன் தரக்கூடியது. இந்த வீடியோவில் சப்தகன்னியர் பற்றியும் அவர்களை வழிபட நூற்று எட்டு போற்றியும் தங்களுக்காக வழங்கியுள்ளோம். சப்தமாதாக்கள் அல்லது சப்தகன்னியர் வழிபாடு என்பது அம்பிகை வழிபாட்டின் அங்கமாக காணப்படுகின்ற கிராமிய தெய்வ வழிபாடு ஆகும். சக்தி அம்சத்தில் சப்தமாதர்கள் வழிபாடு சிறப்பிடம் பெறுகிறது. அண்டமுண்டர்கள் என்ற அரக்கர்களை அழிக்க வேண்டி மனித கர்ப்பத்தில் பிறக்காமலும் ஆண் பெண் இணைவில் பிறக்காமலும் அம்பிகை எனப்படும் சக்தியின் அம்சத்திலிருந்து உருவானவர்களே இந்த சப்த கன்னிகைகள். அவர்கள் பிராம்மி, மகேஸ்வரி, கவுமாரி, வைஷ்ணவி, வராஹி, இந்திராணி, சாமுண்டி முதலான ஏழு கன்னிகைகள் சப்த மாதர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். ஒன்று பிராமி பிராம்மணி. சப்தகன்னியர் வரிசையில் முதலாவதாக உள்ள தேவி பிராமி எனப்படுகிறாள். படைப்புக் கடவுளான பிரம்மாவின் அம்சமானவள். எனவே பிரம்மனைப் போன்று நான்கு முகங்கள், நான்கு கைகள், எட்டு கண்கள் உடையவள். நான்கு கரங்களில் ஒன்று அபயஹஸ்தமாகவும் மற்றொன்று வரத ஹஸ்தமாகவும் உள்ளன. பின்னிரு கைகளில் ஜபமாலையும் கிண்டியும் பிரம்மனுக்கு உள்ளது போன்றே உள்ளன. ஜடா மகுடத்துடன் பீதாம்பரம் உடுத்தி அன்ன வாகனத்தில் எழுந்தருளுவாள். உயிர்களைப் படைக்கும் சக்தியும் படைத்தவள். குழந்தை வரம் அருளுபவள். சிதம்பரத்தில் உள்ள தில்லைக்காளி கோவிலின் மூலவர் பிராமி தேவியேயாவாள். அம்பிகையின் முகத்தில் இருந்து உருவானவள் பிராமி. மேற்கு திசையின் அதிபதி, கல்விக்கு அதிபதியான சரஸ்வதி என்ற கலைவாணியின் அம்சமாவாள். மஞ்சள் வண்ணம் பிடித்த வண்ணம். ருத்ராட்ச மாலை தரித்து அன்னவாகனத்தில் அமர்ந்திருப்பவள். மான்தோல் அணிந்திருப்பவள். ஞானம் தந்து அஞ்ஞானம் நீக்குபவள். இவளது காயத்ரி மந்திரத்தை படிக்கும் மாணவர்கள் தினமும் ஜபித்து வந்தால் ஞாபக மறதி நீங்கிவிடும். ஐ ஏ எஸ் வங்கிப்பணி, அரசுப்பணி முதலானவற்றிற்கு தேர்வு எழுதுபவர்கள் தினமும் நூற்று எட்டு முறை மேற்கு நோக்கி ஜபித்து வந்தால் வெற்றி நிச்சயம். ஓம் பிரம்மியே போற்றி. ஓம் பிரம்ம சக்தியே போற்றி. ஓம் அன்னவாகினியே போற்றி. ஓம் அபயகரத்தாளே போற்றி. ஓம் இந்தளூர் தேவியே போற்றி. ஓம் ஈர்த்து அருள்பவளே போற்றி. ஓம் சடைமுடியாளே போற்றி. ஓம் ஜபமாலை ஏந்தியவளே போற்றி. ஓம் நான்முகியே போற்றி. ஓம் நால்வேதமாதாவே போற்றி. ஓம் பத்மாசனியே போற்றி. ஓம் பயநாசினியே போற்றி. ஓம் மலர்விழியாளே போற்றி.
ஓம் மாந்தோலுடையாளே போற்றி. இரண்டு. மகேஸ்வரி. அம்பிகையின் தோளில் இருந்து உருவானவள் மகேஸ்வரி. ஈஸ்வரன் இவளது சக்தியால்தான் சம்ஹாரமே செய்கிறார். மகேசனின் சக்தி இவள். முக்கண் படைத்தவள். ஜடா மகுடத்துடன் காட்சியளிப்பாள். மான், மழு ஏந்தி அபயவரதம் காட்டி நான்கு கரங்களுடன் இருப்பாள். தூய வெண்ணிறமே பிடித்த வண்ணம். வடகிழக்கு என்னும் ஈசானியம் திசையை நிர்வகித்து வருபவள். இவளை வழிபட்டால் நமது கோபத்தை போக்கி சாந்தத்தை அளிப்பாள். இவளது வாகனம் ரிஷபம் ஆகும். அம்பிகையின் இன்னொரு அம்சமாக போற்றப்படுகிறாள். இவர் ஐந்து முகங்களையும் ஒவ்வொரு முகத்திலும் மூன்று கண்களையும் கொண்டிருப்பார் என ஸ்ரீ தத்துவநிதி, விஷ்ணு தர்மோத்திர புராணம் என்பனவற்றிற் கூறப்பட்டுள்ளது. ஸ்ரீதத்துவநிதி இவருக்கு பத்து கரங்கள் காணப்படுமெனவும் அவற்றுள் வலது பக்கத்திலுள்ள ஐந்து கரங்களில் ஒன்று அபய முத்திரையிலிருக்க ஏனையவற்றில் வாள், வஜ்ரம், திரிசூலம், பரசு என்பன காணப்படுமெனவும் இடது பக்கத்திலுள்ள கரங்களிலொன்று வரத முத்திரையிலிருக்க ஏனையவற்றில் பாசம், மணி, நாகம், அங்கசம் என்பன இடம்பெற்றிருக்கும் எனவும் கூறுகின்றது. எருதனை வாகனமாகவும் கொடியாகவும் கொண்டிருப்பார். சப்தமாதர்களில் இரண்டாவதாக உள்ள தேவி மாகேஸ்வரியாவாள். மகேஸ்வரனாகிய சிவபெருமானின் பெண் அம்சமாவாள். ஒரு முகம், முக்கண், ஜடாமகுடம். மகுடத்தில் பிறைச்சந்திரன், பாம்பையும் தரித்தவள். கரங்களில் மான், மழுவுடன் முத்தலை சூலமும் இருக்கும். ரிஷபம் இத்தேவியின் வாகனமாகும். வெள்ளை ஆடை உடுத்தும் இத்தேவி கலங்கின மனதை அமைதியடையச் செய்பவள். ஓம் மாகேஸ்வரியே போற்றி. ஓம் மகேஸ்வரன் ரூபியே போற்றி. ஓம் அன்பர்க்கு எளியவளே போற்றி. ஓம் அசுரநிகிரகியே போற்றி. ஓம் கருணாபுரத்தேவியே போற்றி. ஓம் காளை வாகினியே போற்றி. ஓம் திரிசூலதாரியே போற்றி. ஓம் திரைலோக்கிய மோகினியே போற்றி. ஓம் பஞ்சமுகியே போற்றி. ஓம் பல்லாயுதமேந்திய வேளே போற்றி. ஓம் படர் சடையாளே போற்றி. ஓம் பாம்பணியாளே போற்றி. ஓம் முக்கண்ணியே போற்றி. ஓம் வெண்ணிற மேனியளே போற்றி. ஓம் வெற்றியளிப்பவளே போற்றி. மூன்று. கவுமாரி. கௌமாரி. கவுமாரன் என்றால் குமரன். குமரன் என்றால் முருகக் கடவுள். ஈசனும் உமையாலும் அழிக்க இயலாதவர்களை அழித்தவர்தான் குமரக் கடவுள் எனப்படும் முருகக் கடவுள். முருகனின் அம்சமே கவுமாரி. இவளுக்கு சீடி, தேவசேனா என்ற வேறு பெயர்களும் உண்டு. மயில் வாகனத்தில் வருபவள். அஷ்டதிக்கிற்கும் அதிபதி இவளே. கடலின் வயிறு கிழியுமாறு வேற்படையைச் செலுத்திய சக்தி இவள். இவளை வழிபட்டால் குழந்தை செல்வம் உண்டாகும். இளமையைத் தருபவர் குமரன் என்றழைக்கப்படும் முருகப்பெருமானின் வழிபாட்டு நெறி கௌமாரம் எனப்படும். முருகக் கடவுளின் பெண் அம்சமாக கௌமாரி கொண்டாடப்படுகிறார்.
ஒரு முகம், இரு கண்கள், ஜடாமகுடத்துடன் நீல வண்ண உடம்புடன் காட்சியளிப்பவள் கௌமாரி. பின்னிரு கைகளிலும் வஜ்ரம், சக்தி ஆயுதம் தாங்கி நிற்பாள். சிவப்பு நிற ஆடை அணிந்து நீண்ட வேலாயுதமேந்தி இருப்பாள். சேவற்கொடியுடன் மயில் வாகனத்தில் எழுந்தருளும் கௌமாரியை உஷ்ண சம்பந்தமான நோய்கள் அகல வழிபடுகிறார்கள். ஓம் கௌமாரியே போற்றி. ஓம் குமார சக்தியே போற்றி. ஓம் அகந்தை அளிப்பவளே போற்றி. ஓம் அசுர சங்காரியே போற்றி. ஓம் உண்மையுணர்த்துபவேளே போற்றி. ஓம் உடம்பு மரத்தடியிலிருப்பவளே போற்றி. ஓம் கஞ்சனூர் தேவியே போற்றி. ஓம் குங்கும வண்ணியே போற்றி. ஓம் சண்முகியே போற்றி. ஓம் சக்தி ஆயுததாரியே போற்றி. ஓம் மயில்வாகினியே போற்றி. ஓம் மகுடமணிந்த வேளே போற்றி. ஓம் வீர சக்தியே போற்றி. ஓம் வறியோர்காவலை போற்றி. நான்கு. வைஷ்ணவி. அம்பிகையின் கைகளில் இருந்து பிறந்தவள் வைஷ்ணவி. இவள் விஷ்ணுவின் அம்சம். கருடனை வாகனமாக கொண்டவள். வளமான வாழ்வு தருபவர். சகல சௌபாக்கியங்கள், செல்வ வளம் அனைத்தையும் தருபவளே வைஷ்ணவி. குறிப்பாக தங்கம் அளவின்றி கிடைத்திட வைஷ்ணவி வழிபாடு மிக அவசியமாகும். விஷ்ணுவின் சக்தியான இவர் நீல நிறமானவர். ஆறு கரங்களைக் கொண்டிருப்பார். வலது கரங்களில் ஒன்று வரத முத்திரையிலிருக்கும். மற்றைய கரங்களில் கதா, தாமரை என்பன காணப்படும். இடது கரங்களில் ஒன்று அபய முத்திரையினைக் காட்டுவதாகவும் மற்றையன சங்கு, சக்கரம் ஏந்தியவாறும் காணப்படும். வைஷ்ணவி அழகிய கண்களையும் முகத்தினையும் மார்பினையும் கொண்டிருப்பார். மஞ்சள் ஆடை அணிந்திருப்பார். விஷ்ணுவிற்குரிய ஆபரணங்களை அணிந்து கருடனை வாகனமாகவும் கொடியாகவும் கொண்டிருப்பார். காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவின் பெண் அம்சமாக வைஷ்ணவி தேவி போற்றப்படுகிறாள். விஷ்ணுவைப் போன்ற அருள் பொழியும் தாமரை கண்கள் கொண்டவள். முன்னிரு கரங்களும் அபய வரதஹஸ்தங்கள். பின்னிரு கைகளில் சங்கும் சக்கரமும் ஏந்தியிருப்பாள். வெண்மை உடலுள்ள இவ்வம்மையின் வாகனம் கருடன். விஷக்கடிகள் குணமாகவும் தோல் தொடர்பான பிணிகள் நீங்கவும் வைஷ்ணவியை வழிபடுகிறாள். ஓம் வைஷ்ணவியே போற்றி. ஓம் விரிகண்ணாளே போற்றி. ஓம் கருடவாகினியே போற்றி. ஓம் கதாயுததாரியே போற்றி. ஓம் சங்கேந்தியவளை போற்றி. ஓம் சக்கரமும் ஏற்றவளை போற்றி. ஓம் சுந்தரவதனியே போற்றி. ஓம் சேந்தன் கொடித்தேவியே போற்றி. ஓம் பெருமுலையாளே போற்றி. ஓம் பேரழகியே போற்றி. ஓம் மகாமாயையே போற்றி. ஓம் மஞ்சள் நிற ஆடைகளே போற்றி. ஓம் வனமால்தாரியே போற்றி.
ஓம் விஷ்ணு அம்சதேவியே போற்றி. ஐந்து வராகி. பன்றி முகத்தோடு காட்சியளிப்பவள். இவள் அம்பிகையின் முக்கிய மந்திரியாக விளங்குகிறாள். வராகம் எனப்படும் பன்றியின் அம்சமானது விஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றாகும். இவளுக்கும் மூன்று கண்கள் உண்டு. இது சிவனின் அம்சமாகும். அம்பிகையின் அம்சமாக பிறந்ததால் இவள் சிவன், ஹரி, சக்தி என்ற மூன்று அம்சங்களைக் கொண்டவளாவாள். எதையும் அடக்க வல்லவள். சப்த கன்னிகைகளில் பெரிதும் வேறுபட்டவள். மிருகபலமும் தேவகுணமும் கொண்ட இவள் பக்தர்களின் துன்பங்களை தாங்கிக் காப்பவள். பிரளயத்தில் இருந்து உலகை மீட்டவளாகச் சொல்லப்படுகின்றாள். எருமையை வாகனமாக உடையவள். கலப்பை, உலக்கை ஆகியவற்றை பின்னிரு கரங்களில் தாங்கி அபயவரதம் காட்டுவாள். லலிதாம்பிகையின் படைத்தலைவி இவளே. தண்டினி என்ற பெயருடன் சிம்ம வாகினியாய் காட்சி கொடுப்பாள். இவளை வணங்குவோர் வாழ்வில் சிக்கல்கள், தடைகள், தீராத பகைகள் தீரும். வராகமூர்த்தியின் சக்தி. கருப்பு நிறமானவர். பன்றியின் பன்றியின் முகத்தினை ஒத்த முகத்தினையும் பெரிய வயிற்றினையும் கொண்டிருப்பார். இவருக்கு ஆறு கரங்கள் காணப்படும். வலது கரங்களில் ஒன்று வரத முத்திரையிலிருக்கும். மற்றையனவற்றில் தண்டம், வாள் என்பன இடம்பெற்றிருக்கும். இடது கரங்களில் ஒன்று அபய முத்திரையினைக் காட்டு மற்றையன கேடயம், பாத்திரம் என்பனவற்றினை ஏந்தியவாறு காணப்படும். இவர் எருமையை வாகனமாக கொண்டிருப்பார். தண்டநாத வராகி பொன்னிறமானவர். பன்றியின் முகத்தினை ஒத்த முகத்தைக் கொண்டிருப்பார். இவரது கரங்களில் சங்கு, சக்கரம், கலப்பை, உலக்கை, பாசம், அங்குசம், தண்டம் என்பன காணப்படும். இரு கரங்கள் அபய வரத முத்திரையிலிருக்கும். சுவப்னவராகி மேக நிறமானவர். மூன்று கண்களைக் கொண்டிருப்பார். பிறைச்சந்திரனை சூடியிருப்பார். வாள், கேடயம், பாசம், அரிவாள் என்பன கரங்களில் இடம்பெற்றிருக்கும். இரு கரங்கள் அபய வரத முத்திரையிலிருக்கும். சுத்தவராகி நீல நிறமானவர். பன்றியின் முகத்தினை ஒத்த முகத்தினைக் கொண்டவர். வெண்மையான பற்கள் வெளியே நீட்டப்பட்டவாறிருக்கும். தலையில் பிறைச்சந்திரனைச் சூடியிருப்பார். சூலம், கபாலம், உலக்கை, நாகம் என்பன கரங்களிற் காணப்படும். இரண்யாட்சகன், இரண்யகசிபுவின் தம்பி இருவருமே அரக்கர்கள். மேலான வரங்கள் பெற்ற இவர்கள் பூமி பந்தை பந்தாடிக் கொண்டிருந்தார்கள். ஒருமுறை இரண்யாட்சகன் பூமியையே பாதாள உலகத்தில் கொண்டு போய் பதுக்கி வைத்து சகல ஜீவராசிகளை இம்சித்தான். காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவிடம் தேவர்கள் முறையிட்டார்கள். மகாவிஷ்ணுவும் வராக அவதாரம் பன்றி எடுத்து பாதாள உலகம் சென்று பூமாதேவியை மீட்டு வந்தார். இதனால் பூவராகவன் எனப்பட்டார். சிவபெருமான் அந்தகாசுரனுடன் போர் புரியும் பொழுது வராகமூர்த்தி வராகி அம்மனாக பெண் உருக்கொண்டு சிவனின் வெற்றிக்கு வித்திட்டாள்.
எனவே பகை நாட்டின் மீது படை எடுத்துச் செல்லும் வேந்தர்கள் வெற்றி வேண்டி வழிபட்டுச் செல்லும் தேவியாக வராகி அம்மன் போற்றப்பட்டாள். வராக முகம் உடையவள். பின்னிரு கைகளில் கலப்பை உலக்கை ஏந்தியிருப்பாள். முன்னிரு கைகளும் அபய வரத ஹஸ்தம் கொண்டு அருள்பாலிப்பவள். மேக நிறமுடையவள். கரிய வண்ணத்தை விரும்புபவள். இத்தேவியின் வாகனமாக சிம்மம், எருமை, கரும்புள்ளிமான், சர்ப்பம் ஆகியவை உள்ளன. ஓம் வாராகியே போற்றி. ஓம் வழுவூர்த்தேவியே போற்றி. ஓம் அஸ்திரவாராகியே போற்றி. ஓம் ஆபரணதாரியே போற்றி. ஓம் கதாயுததாரியே போற்றி. ஓம் கபால மாலையணிந்தவே போற்றி. ஓம் கலப்பை ஏந்தியவளே போற்றி. ஓம் கார்முகில் வன்னியே போற்றி. ஓம் சக்தி சேனாபதியே போற்றி. ஓம் ஸ்வப்ன வாராகியே போற்றி. ஓம் துஷ்டநிகிரகியே போற்றி. ஓம் தூம்ரவாராகியே போற்றி. ஓம் பட்டுடுத்தவளே போற்றி. ஓம் பகை பொடிப்பவளே போற்றி. ஓம் மகிஷவாகினியே போற்றி. ஓம் மகா வாராகியே போற்றி. ஆறு இந்திராணி. இந்திரனின் அம்சம். கற்பக மலர்களை கூந்தலில் சூடியவள். யானை இவளது வாகனம். சொத்து சுகம் தபவர். தன்னை வழிபடுபவர்களின் உயிரைப் பேணுவதும் அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணையை அமைத்துத் தருவதிலும் மிகவும் தலை சிறந்த அதே சமயம் முறையான காமசுகத்தை தருவதும் இவளே. மணமாகாத ஆண்கள் இவளை வழிபட்டால் அவர்கள் மிகச்சிறந்த மனைவியையும், கன்னிப்பெண்கள் இவளை வழிபட்டால் மிகப் பொருத்தமான கணவனையும் அடைவார்கள். இந்திரனின் சக்தியான இவள் ரத்ன மகுடம் தரித்தவள். பொன்னிற மேனி உடையவள். நாற்கரத்தினள். சக்தி ஆயுதமும் வஜ்ராயுதமும் தாங்கி அபயகரம் காட்டுவாள். சதுர் பயம் போக்குபவள். மாகேந்திரி என்ற பெயரையும் கொண்டவள். இவரது வாகனமாகவும் கொடியாகவும் யானை இடம்பெற்றிருக்கும். தேவேந்திரனின் அம்சமாக இந்திராணி போற்றப்படுகிறாள். மாகேந்திரி என்றும் ஐந்தரி என்றும் இத்தேவதை கொண்டாடப்படுகிறாள். காளமேக வண்ணத்தினால் ஒரு முகம், இரண்டு கண்கள், ஆயிரம் கண்கள் உண்டென்பர். ஜொலிக்கும் ரத்ன கீரிடம் தரித்து வஜ்ராயுதம், சக்தி போன்ற ஆயுதங்களை தாங்கி நிற்பாள். வெள்ளை யானையின் மீது வலம் வருபவள். விருத்திகாசுரன் என்ற மாபெரும் அசுர சக்தியை அழித்த சக்தியாக இவ்வம்மை வணங்கப்படுகிறாள். சத்துரு பயம் நீங்க இத்தேவியை வழிபடும் வழக்கம் உள்ளது. ஓம் இந்திராணியே போற்றி. ஓம் இன்னல் களைபவளே போற்றி. ஓம் அங்கசுதாரியே போற்றி. ஓம் ஆயிரம் கண்ணாளே போற்றி. ஓம் கஜவாகினியே போற்றி. ஓம் கதாயுதபாணியே போற்றி. ஓம் கலக்கம் தீர்ப்பவளே போற்றி. ஓம் கல்பமரத்தடியிலிருப்பவளே போற்றி. ஓம் தயாபரியே போற்றி. ஓம் தருமபுரத்தேவியே போற்றி. ஓம் யமபயநாசினியே போற்றி.
ஓம் யானை கொடியுடைய வேளை போற்றி. ஏழு. சாமுண்டி தேவி. ஈஸ்வரனின் நெற்றிக் கண்ணிலிருந்து தோன்றிய பத்திரகாளியானவள் தனது கோரமான முகத்தை மாற்றி சாமுண்டியாக ஆனவள். இவள் தனது ஆறு சகோதரிகளுடன் சேர்ந்து தாருகன் என்ற அரக்கனை அழித்தாள். பதினாறு கைகள், பதினாறு விதமான ஆயுதங்கள், மூன்று கண்கள், செந்நிறம், யானை தோலால் ஆன ஆடையை அணிந்திருப்பவள். சப்த கன்னிகைகளில் முதலில் தோன்றியவள் இவளே. சப்த கன்னிகைகளில் சர்வ சக்திகளையும் கொண்டிருப்பவள். மனிதர்களுக்கு மட்டுமல்ல தேவர்களுக்கே வரங்களை அருளுபவள் இவளே. இவளை வழிபட்டால் எதிரிகளிடமிருந்து நம்மை காப்பதோடு நமக்கு தேவையான சகல பலங்கள், சொத்துக்கள், சுகங்களை தருவாள். இனி வேறு வழியில்லை என்ற சூழ்நிலை ஏற்படும்போது இவளை அழைத்தால் புது புது யுக்திகளைக் காட்டுவதோடு முடியாததையும் முடித்து வைப்பாள். கருப்பு நிறமானவர். பயங்கரமான தோற்றம் கொண்டவர். இறந்த மனித உடலை இருக்கையாகக் கொண்டவர். பாம்புகளை உடலில் அணிந்திருப்பார். ஒட்டிப்போன மெலிந்த வயிறு, குழிவிழுந்த கண்களைக் கொண்டிருப்பார். பயப்பேயையே பயந்தோடச் செய்யும் தோற்றம் கொண்டவள் சாமுண்டி. சண்டர்முண்டர் என்னும் அசுரர்களை அழித்தவள். இரத்த பிஜன் என்ற அரக்கனின் இரத்தம் குடித்து அவன் கொட்டம் அடக்கியவள். விரித்த சடையில் கபாலம் தரித்தவள். மூன்று கண்கள், கோரைப்பற்கள் கொண்ட வாய், மண்டையோட்டு மாலை அணிந்து புலித்தோலை ஆடையாக சுற்றியுள்ள இத்தேவி அமர்வது பிரேத பிணம் தின் மீதுதான். திருக்கரங்களில் சூலாயுதமும் கபாலமும் ஏந்தியிருப்பாள். இத்தேவியை பிடாரி, பீடா துயரம், ஹரி நீக்குபவள் என்று பண்டை நாளில் வணங்கப்பட்டாள். பிடாரிக் கோவில்கள் பற்றி ஏராளமான கல்வெட்டு குறிப்புகள் பல்லவ, சோழர், பாண்டியர் சாசனங்களில் கிடைக்கின்றன. முத்தரையர்கள் காளா பிடாரிக்கு நேமத்தில் கோவில் எடுப்பித்ததாகவும் கல்வெட்டுச் சான்றுகள் உள்ளன. உடலுக்கும் ஆன்மாவுக்கும் ஏற்படும் துயரங்களை நீக்கும் அதிதேவதையாக சாமுண்டா தேவி போற்றப்பட்டாள். அக்னி கிரீடத்துடன் கூடிய இவ்வம்மையே மாரியம்மன் உள்பட பல்வேறு கிராம தேவதையாக உள்ளாள். தஞ்சை மாவட்டம் பாபநாசம் வட்டம் கள்ளர் பசுபதி கோவிலில் சாமுண்டா தேவிக்கு சோழர் காலத்தில் மிகப்பெரிய தனித்த ஆலயம் இருந்திருக்கிறது. ஓம் சாமுண்டேஸ்வரியே போற்றி. ஓம் சண்டனை அழித்த வேளை போற்றி. ஓம் ஆந்தை வாகினியே போற்றி. ஓம் அஷ்டயோகினி சூழ்ந்தவளே போற்றி. ஓம் அதிகந்தரியே போற்றி. ஓம் ஆடியருள்பவளே போற்றி. ஓம் ஊர்த்துவகேசியே போற்றி. ஓம் உத்திரமாயூர தேவியே போற்றி. ஓம் கர்ஜிப்பவளை போற்றி. ஓம் கனல் ஏந்தியவளை போற்றி.
ஓம் பத்மாட்சியே போற்றி. ஓம் பிரளயரூபியே போற்றி. ஓம் வாரணி சாமுண்டியே போற்றி. ஓம் வடவிருட்சத்தடியிலிருப்பவளே போற்றி. ஓம் இரத்த சாமுண்டியே போற்றி. ஓம் ராட்சச நிகிரகியே போற்றி. மிகப் பழமையான சிவாலயங்களில் கர்ப்பகிரகத்தை ஒட்டிய முதல் பிரகாரத்தில் தென்புறமுள்ள தென்முக கடவுளான தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கு முன்பாக சப்த மங்கையர் இருக்கக் காணலாம். வலது காலை தொங்கவிட்டு இடது காலை மடக்கி அமர்ந்த கோலத்தில் ஏழு தேவியரும் காட்சி தருவார்கள். சில இடங்களில் தனித்தனி சிற்பமாகவும் சில கோவில்களில் நீண்ட செவ்வகக்கல்லில் அடுத்தடுத்தும் இத்தேவியர் சிற்பங்கள் காணப்படுகின்றன. ஓம் எழுபெருந்தேவியரை போற்றி. ஓம் எளியோரை காப்போரை போற்றி. ஓம் சிவாலயத் தேவியரை போற்றி. ஓம் சீக்கிரமே கனிபவரை போற்றி. ஓம் வடதிசை நோக்குபவரை போற்றி. ஓம் வரம் யாவும் அருள்பவரை போற்றி. ஓம் சடைமுடியாளே போற்றி.